வணக்கம் உறவுகளே, நமது ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் நிறுவனத்தின் மூலம் புதிய கட்டுமான தளத்திற்கான போர்வெல் அமைக்கும் பணி தான். அதாவது வந்து போர்வெல்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய வண்டி, அதே போல் வந்து இன்னொரு இன்ஜின் வச்செல்லாம் போர் போட்டிருப்போம். ஆனால் இந்த போர்வெல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கையாலேயே போடுறது, கைப்போர் அப்படிம்பாங்க. இந்த போர்க்குழிக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நேற்று வந்து சாமி கும்பிட்டு போர்வெல் அமைக்கும் பணியானது நடைபெற்றது தான் உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செஞ்சுருக்கோம். பாருங்கள் உறவுகளே, அந்த ஆக்கரை வச்சு அதே போல் அதில் விநாயகர் பிடித்து பொரி, அவல், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு எல்லாம் வைத்து அந்த விநாயகரை வணங்கிய பிறகு அந்த போர்வெல் அமைக்கும் பணியானது நடைபெற்றது. அந்த பூஜை போடுவதற்காக போர்வெல் ஊழியர்கள் அந்த பூஜை தயார் செய்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது. எனக்கும் அவ்வளவு ஒரு அருமையாக இருந்தது. அந்த பூஜை செய்து இந்த போர்வெல் அமைக்கும் பணியை பார்க்கும்போது எல்லா தொழிலையும் நம் விநாயகரை வணங்கி தான் ஆரம்பிக்க வேண்டும். சாமி கும்பிட்ட பிறகு அந்த ஆக்கரையானது அந்த ஊழியர்கள் கைப்போர் இப்படி தான் வந்து பயன்படுத்துவாங்களாம். பாருங்கள் உறவுகளே, போட்ட ஒரு கொஞ்ச நேரத்துலேயே அதோட இது. அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம போர்க்குழி வந்து ஃபுல்லாகவே வந்து போடணும். இதே போல் ஆக்கர் போட்டு போட்டு அவங்க அதுக்கப்புறம் வந்து மேலே பார்த்தீங்களா அந்த மூணு பக்கமும் வந்து கம்பு வச்சுருக்கிறதுல அந்த ஆங்கி என்ன இருந்துச்சு அதுலேருந்து மாட்டி ஒவ்வொரு இதாக கொண்டுட்டு வருவாங்க. பாருங்கள் உறவுகளே. சரி, இது ஒரு புதுமையாக இருக்கிறது, நிறையா பேருக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கட்டுமான தளத்தில் நடக்கிறத வந்து உறவுகளுக்கு வந்து நம்ம வெளியிடணும்ல, அதனால தான் உறவுகளை இது வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அங்கே பாருங்கள், அந்த ஆக்கர் போட்ட பிறகு அந்த ஆக்கரை வந்து கயத்தால் பிடிச்சி இழுக்கிறாங்க. மேலே அந்த ஆக்கர் வரவும் அதை கொண்டு போய் அதில் இருந்து அந்த மண், அந்த திருவண்ண அந்த மண் இருக்கும் பாருங்க, அதை வந்து அங்கே போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள் உறவுகளே, பில்லர்குழி அதுக்குள்ளேயும் தண்ணி ஊற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள் உறவுகளே. அடுத்து அடுத்து அப்படியே அவங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தது. பார்க்கவே ஒரு புதுமையாக இருந்தது உறவுகளே. இது போல் நீங்களும் பார்த்த அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. அடுத்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பைப்பு இறக்குறதுக்காக வந்து சேசிங் இருக்குது பாருங்கள், அதை கொண்டு போனது. இது நம்ம அஞ்சு இன்ச் பைப்பு இறக்கணும் போர்வெல்லில், அதான் உறவுகளே. அடுத்து போர்வெலுக்கான அந்த பைப்பு பார்த்தீங்களா உறவுகளே, இது வந்து போர்க்குழி போட்டு முடிச்சாச்சு. இந்த சேசிங் இப்போ அதுக்குள்ளே வந்து பைப்பு இறக்குறது தான் உறவுகளே.
இது போன்று வந்து நம்மளும் வந்து பெரிய அந்த பெரிய போர்வெல்ஸ் எல்லாம் வச்சு நம்மளும் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த கைப்போருங்கிறது வந்து நேற்று தான் நம்ம வந்து அந்த கட்டுமான தளத்தில் பார்த்தோம். இங்கே பாருங்கள் உறவுகளை, அந்த சேசிங் மூலம் வந்து ஒவ்வொரு பைப்பாக உள்ளே இறக்குறாங்க. இது போன்று நீங்களும் செய்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இவங்க செஞ்ச விதங்கள் வந்து சரியா என்பதையும் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இதில் வந்து ஒவ்வொரு பைப்பாக அப்படியே இறக்கிக்கிட்டு அங்கே இறங்க இறக்குறாங்க பாருங்கள் உறவுகளை. ஃபஸ்ட்டு எடுத்த தூரம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பட்டாணி ஓட்டை அப்படிங்கிறத வச்சு அது மேலே வலைகளை வச்சு அதில் கட்டுக்கம்பி அதே போல் வந்து சால்வெண்ட் எல்லாத்தையும் வச்சு பயன்படுத்தி அதை ஃபஸ்ட்டு இறக்கிட்டாங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு பைப்பாக இறக்குனாங்க உறவுகளை. அவ்வளோதான் உறவுகளை. பைப்பு இறக்கிட்டு அப்புறம் அதுக்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக உள்ளிருக்க ஒரு இரும்பு பைப்பை விட்டு ரெடி பண்ணாங்க உறவுகளை. அதுக்கடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த சேசிங்கை கலட்டணும்ல, அதுக்காக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த குழியை நோண்டிட்டு அந்த சேசிங்கை கலட்டுற அந்த முறையை பாருங்கள் உறவுகளை. அப்படியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அது இரும்பு ஃபுல்லாக உள்ளே இறக்கி தானே இது பண்ணியிருப்பாங்க. அந்த சேசிங்கை கலட்டுறாங்க பாருங்கள். ஒரு மரக்கட்டையில் செயினை மாட்டி அந்த செயினை வந்து அந்த சேசிங்கில் கோர்த்து அதை எப்படி வெளியில் கொண்டுட்டு வராங்க பாருங்கள் உறவுகளை. நே அப்படியே பாருங்கள் உறவுகளை. இதை வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு ஐயாவும் பார்த்திங்கன்னா அந்த மேலே ஏற்ற ஏற்ற அந்த சேசிங் மேலே வருதா வர வர அந்த காடி டைப்பில் உள்ளது எல்லாத்தையுமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கலட்டி எடுக்கணும். அங்கே பாருங்கள், மெது மெதுவாக அந்த சேசிங் ஏறுது பாருங்கள். பார்க்கவே ஒரு பிரமிப்பாகவும் நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. நாலு பேர் தான் வந்திருந்தாங்க. நீட்டாக பார்த்தோம்னா வேலையை முடித்து போர் பைப் போட்டு அதே போல் அந்த பைப்பை வந்து, ஏன்னா நம்ம வந்து போர் மோட்ரெல்லாம் வந்து இன்னும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்குள்ளே வந்து நம்ம போரெல்லாம் செட் பண்ணிடுவோம். மோட்ரெல்லாம் இறங்கி மோட்ரெல்லாம் இறக்கி நம்ம டெக்ஸ்மோ மோட்ரு தான் வந்து கொடுக்க போகிறோம் உள்ளே இருக்க ஒன் ஹெச்பி. அதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இறங்க உறவுகளே, சேசிங்கெல்லாம் எப்படி மேலே ஏற்றுறாங்கன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.